சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo கணக்கு இருக்கா, வருது வட்டி, நாடு முழுக்க உள்ள ஊழியர்களுக்கு குட் நியூஸ், கொட்டும் பணம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo உறுப்பினர்களின் கணக்குகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வட்டி இந்த வாரத்திற்குள் வரவு வைக்கப்படும் என்று தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு பரிந்துரைக்கப்பட்ட வட்டியை அங்கீகரித்த பிறகு epfo அதன் உறுப்பினர்களின் கணக்குகளில் வட்டியை வரவு வைக்கிறது. நடப்பு நிதியாண்டில் எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்திற்கான அரசாங்க ஒப்புதல் மே இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்தது. இதையடுத்து epfo ஆயத்த பணிகளை தொடங்கி ஜூன் ஆறாம் தேதி இரவு முதல் ஆண்டு கணக்குகளை புதுப்பிக்க தொடங்கியது. மேலும் இது தொடர்பாக மாண்டவியா கூறுகையில், இந்த ஆண்டு பதிமூன்று புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் நிறுவனங்களின் முப்பத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி உறுப்பினர் கணக்குகளுக்கான வருடாந்திர கணக்கு புதுப்பித்தல் பணி மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்தது. அதில் ஜூலை எட்டாம் தேதி வரை பதிமூன்று புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் நிறுவனங்களின் முப்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது கோடி உறுப்பினர் கணக்குகளில் வட்டி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் நிறுவனங்களுக்கான வருடாந்திர கணக்கு புதுப்பித்தல் மற்றும் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் உறுப்பினர் கணக்குகளுக்கான புதுப்பித்தல் பணியை நிறைவு செய்யப்பட்டு உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் முந்தைய ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வட்டி வரவு வைக்கும் பணி ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கி டிசம்பரில் தான் நிறைவடைந்தது. ஆனால் இந்த ஆண்டு எல்லாம் கணினி மயமாக்கப்பட்ட காரணமாக இந்த செயல்முறை ஜூன் மாதத்திற்குள்ளேயே பெருமளவில் நிறைவடைந்துள்ளது என்றார். மீதமுள்ள கணக்குகள் இந்த வாரத்திற்குள் புதுப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் மாண்டவியா கூறினார். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி டெல்லியில் நடைபெற்ற epfo மத்திய அறங்காவலர் குழுவின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான epfo வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக தக்க வைக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு மாண்டவியா தலைமை தாங்கினார். இந்த முன்மொழிவு பின்னர் நிதி அமைச்சகத்தின் இறுதி ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் epfo ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி டெபாசிட்டுகளுக்கான வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தியது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எட்டு புள்ளி பதினைந்து சதவீதமாக இருந்தது. epfo ஆட்டோமேட்டிக் முறையில் தரப்படும் செட்டில்மெண்ட்டுகள், அதாவது கூடுதல் பரிசோதனை இல்லாமல் அடிப்படை பரிசோதனைகளை மட்டும் வைத்து வழங்கப்படும் செட்டில்மெண்ட்டுகளுக்கான தொகை ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டு உள்ளது. அதாவது நீங்கள் உங்களின் பிஎஃப் பணத்தில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாயை எடுக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த பணத்தை தர கூடுதல் சோதனைகள் இருக்காது. எப்போதும் செய்யப்படும் பான் கார்டு சோதனை, வங்கி கணக்கு சோதனை ஆட்டோமேட்டிக் முறையில் செய்யப்படும். அதன்படி தானாக மூன்று நாட்களில் உங்கள் கணக்கிற்கு பணம் வந்துவிடும். மேலும் ஏற்கனவே epfo சார்பாக கடந்த சில நாட்களில் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் கிளைம்களை மூன்று நாள் காலக்கெடுவுக்குள் வழங்கியுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. ஆட்டோ மோட் முறையில் இத்தனை கிளைம்களை நிறைவேற்றியுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இப்போது அறுபது சதவீத அட்வான்ஸ், அதாவது திரும்ப பெறுதல் epfo உரிமைகோரல்கள் தானியங்கி முறையில் செயல்படுத்தப்படுகின்றன என்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை இணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனால் வேகமாக பணம் மக்களுக்கு வழங்கப்படுகிறது என்று அறிவித்துள்ளார். அதாவது அதிகாரிகள் சோதனை செய்யாமல் தானாக கணினியே ஆவணங்களை சோதனை செய்து மூன்று நாட்களில் பணத்தை வழங்கிவிடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.